அம்மா எங்கேருந்துமா வரீங்க?
நாங்க சின்ன சேலத்துல இருந்து தலைவாசல்.
தலைவாசல் அங்கேருந்து வரீங்க.
தலைவாசல் ஆ சேலம் தலைவாசல்.
சேலம்.
ம் ஆ ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தோம் நாங்க.
எங்க கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா? விஜயகாந்த் படங்கள்லாம் பார்ப்பீங்கல்ல, அவர் சமாதி பா ரசிகர் தான்.
ஆ எங்களுக்கு பிடிக்கும், நாங்க அவர் ரசிகர். ஆ
அவர் பார்க்கும்போது அவர் இல்லைன்றது எவ்வளோ வருத்தமா இருக்கும்.
ஆமா, கஷ்டமா இருக்கு. ம் நாங்க பாக்க அதுக்கோசரம் தான் நாங்க வந்தோம் இப்ப அங்க. ம் ம்
நீ-
அதுக்கோசரமாக தான் நாங்கள் வந்து பார்க்க ஐயரை பார்க்க.
ஐயா படங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்தோம். அதுதான் முக்கியமாக விரும்பி பார்ப்போம்.
சும்மா பார்த்துருக்கீங்களா?
ஆ சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தோம்.
நீங்க சின்ன பிள்ளையில இருந்து விஜயகாந்த் படம் பார்த்துட்டீங்களா? சரி சரி. சரி, இப்போ சாப்பாடுலாம் இருக்கு, எப்படி இருக்கு? நல்லா போடுறாங்களா?
சாப்பிட போடுறாங்க, நல்லா போடுறாங்க.
நல்லா இருக்கா சாப்பாடு?
ஆ நல்லா இருக்குங்க.
ஆ, ருசியாக போடுறாங்க.
ஆ நல்லா இருக்குங்க.
இப்போ நீங்க பார்த்துருக்கீங்களா விஜயகாந்த் படம்லாம்?
ம், பார்த்துருக்குறோங்க. தினமும் பார்க்குறோம் அவரை, தினமும் பார்க்குறோம் டிவியில்.
ஆ, தினமும் பார்க்குறீங்க.
ஆமாம்
இப்போ அது பார்க்கும்போது ஞாபகம் வருது தலைவர்
ஆ சொல்லு தம்பி.
ஆமாம் ஆமாம், வருத்தமாக தான் இருக்குது எல்லாமே.
இல்லை அப்படின்றது வருத்தமா இருக்குதா?
அதான் அவங்க இருந்து இல்லாத அந்த சாப்பாடு சாப்பாடு
இந்த விஜயகாந்த் சமாதியில.
நல்லா இருக்குங்களா சாப்பாடு?
ஆ சாப்பாடு நல்லா.
இப்போ சாப்பாடுலாம் நல்லா போகுதுங்க, தரமாக இருக்குது சாப்பாடு.
ஆ பரவாயில்லைங்கண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
எங்கேருந்து வரீங்க நீங்களும்?
சேலத்தில் இருந்துண்ணா.
இங்கே எல்லாம் ஒரே ஒரே விஜயகாந்த் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ நாங்கள்லாம் ஒரே குரூப் தான். ம் நிறைய படம் பார்த்துருக்கோங்கண்ணா.
இப்போ சமாதி பார்க்கும்போது அவர் இல்லை அப்படின்றது எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குது?
அவர் இல்லைங்கும் போது நான் எங்களுக்கு வருத்தமாக தாண்ணா இருக்குது, அழுவாத்திரமா வருது.
உங்களுக்கு பிடிச்சதுன்னா அவர் நினைவுல இருக்குன்னா என்ன படம் சொல்லுவீங்க? இந்த படம் எனக்கு
பூந்தோட்ட காவல்காரன் ரொம்ப பிடிக்கும்.
புரியுது கவலை.
ஆ.
ஐயா எங்கேருந்து ஐயா வரீங்க?
நாங்கள் சேலம் மாவட்டம்.
ஓ, எல்லாம் ஒரே வண்டியா? அப்போ எல்லாருமே சேலத்துல இருந்து எல்லாம் ஒரே வண்டி தானா? சரி சரி. விஜயகாந்த் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
பாப்போமே.
பிடிக்குமா அவருக்கு விஜயகாந்த் படம்?
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? சிஸ்டர் நீங்க சொல்லுங்க சிஸ்டர். என்ன சிஸ்டர், விஜயகாந்த் படங்கள் பார்த்துருக்கீங்களா? நிறைய படம் பார்த்துருக்கீங்களா? அவர் இல்லை அப்படின்ற சமாதி போகும்போது என்ன உங்களுக்கு ஞாபகம் வருது?
அவர் இருக்கிற ஞாபகம் வருது. அவர் விஜயகாந்த் இருக்கிற ஞாபகம் இருக்கிற மாதிரி அது எங்களுக்கு ஞாபகம் வருது.
வருத்தப்படுறீங்களா? அவர் இல்லைன்னா இன்னும் நிறைய படங்கள் நடிச்சிருப்பாரு.
வருத்தப்படுறோம். ஆமாம்,
என்ன படம் வருது? என்ன உங்க உங்க ஞாபகத்துல இருக்கு அப்படின்னா என்ன?
கேப்டன் பிரபாகரன், காந்தி, இது காந்தி பிறந்த மண்ணு, இதெல்லாம் நாங்கள் எல்லாம் விரும்பி.
ஆ, எல்லாம் டெரர் படமா தான் பார்த்துருக்கீங்க.
ஆ.
உங்களுக்கு சிஸ்டர் பார்க்கவே மாட்டீங்களா? கேப்டனே தெரியாது உங்களுக்கு.
உளவுத்துறை தான்.
உளவுத்துறை படம் தான் பிடிக்கும்.
உளவுத்துறை பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருக்கும்.
இப்போ நிறையா வசந்த மாளிகை, எம்ஜிஆர் படம்லாம் ரிலீஸ் ஆகுது. அந்த மாதிரி இதெல்லாம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக பார்ப்பீங்க.
கண்டிப்பாக பார்ப்போம். பரவாயில்ல.
ஊனத்தூர், ஊனத்தூர்லேருந்து வரோம், சேலம் மாவட்டம்.
மொத்தமே ஒரே
ஆமாம், ஊனத்தூர்லேருந்து வரோம்.
மேல்மருவத்தூர் போயிட்டு வரீங்க.
போயிட்டு அண்ணனை பார்க்கறதுக்காக வந்துக்கிறோம். ம், ஆமாம், தலைவரை பார்க்கறதுக்கு வந்து மலர் மாலை சேர்த்துட்டு சாப்பிட்டு போ- போகலான்ட்டு வரோம். ஆ, நல்லா தரமாக இருக்கு, நல்லா இருக்கு. ம்.
அவங்க அண்ணன் படம் பார்த்துருக்கீங்களா?
நிறைய படம்லாம் பார்த்துருக்கோம்.
பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது?
அந்த படம் நடிச்சதெல்லாம் அப்ப அப்பைக்கு அப்படியே ஞாபகம் வந்துட்டு தான் இருக்கு.
சமாதியில அவர் பார்க்கும்போது வருத்தமா
இப்படியா ஒரு நடிகர் போயிட்டாரு.
வருத்தம் தான் இருக்கு. நடிச்சாருல்ல.
எல்லா படத்துலயும் நல்லா டாப்பா வந்தாரு, அப்படியே போயிட்டாரு. இப்போ அவரை விட நம்மளுக்கு என்ன, நம்ம உயிரெல்லாம் சும்மா. அது இப்படியாமட்டவரே போயிட்டாரு, நம்ம உயிரும் சும்மா. என்ன அவரு தலைவிதி அந்த மாதிரி என்ன இருந்தாலே இன்னும் ரொம்ப நல்லா நிறையா செய்யும்.
இறைவன் வ- வரம் கொடுத்துருக்கலாம். சீக்கிரம் அண்ணனை கூப்பிட்டாங்க.
சொல்ல சொல்ல, நீங்க எங்க வர சொல்ல சொல்ல எங்க இருந்து வரீங்க?
அப்பா முடியாது அப்படின்னா
சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம். கேப்டன் படம்லாம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்க.
என்ன ஞாபகம் வருது தலைவர் இங்க வர பார்க்கும்போது?
தலைவர் தேவை தான் வருது.
ஆ, அதான் தலைவர் இருந்திருந்தாருன்னா
தலைவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் மக்கள் நல்லா உற்சாகப்படுத்துவார். இன்னும் சிஎம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா செய்வார் மக்களுக்கு வந்து.
ஆலயத்துல போட்டவரே நாடு ஃபுல்லா சாப்பாடு உணவு வச்சிருக்காரு.
இந்த மாதிரி அன்னதானம் பண்ண பண்றது எவ்வளோ ஒரு புண்ணியம், அதுக்கே ஒரு நல்ல புண்ணியம்.
எம்ஜிஆர், அண்ணா அவங்களாம் வருஷத்துல ஒரு தடவை ப- இது வருஷம் ஃபுல்லா சாப்பாடு போட்டுட்டு
ரொம்ப நினைச்சாலே இந்த இடத்த வந்து பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்குது. அவர் இல்லைன்னு குறைதான் எங்களுக்கு. இறந்துட்டாருன்னா இல்லை, இருக்கிறது தான்.
இந்த சிஎம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. கட்சினா ரொம்ப வளர்ச்சிக்கு வரும். அவர் இல்லை.
ஐயா, அவர் வந்து மக்களோட மக்களாக இருக்கிறாரு. அவருக்கு இன்னமும் அவர் ரொம்ப தொண்டு, மக்களுக்கு தொண்டு செய்கிறாரு. வர்ற ஏழைகளுக்கு அன்னதானம் நல்லா வழங்குறாரு. வர ம மக்களுக்கு எந்த குறைபாடும் இல்லை. நல்லா அவர் படத்துலையும் சரிதான், அரசியலும் சரிதான், அ- அன்னதானம் எல்லாருமே நல்லா நல்லபடியாகவே நடந்து கொடுக்குறாரு. அவருக்கு மேல் மேலே போன வாழ்த்துக்கள்.
இந்த சமாதி பார்க்கும்போது தலைவர் இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு.
என்ன சார்?
சமாதியில வந்து பாக்குறீங்க, அவர் இல்லை அப்படின்ற ஒரு குறை தெரியுது.
அவருக்கு நாங்கள் அப்பப்போ நாங்கள் வந்து நாங்கள் பார்த்துட்டு போயிடும் சார். முன்னாடி இப்போ பரவாயில்ல சார். இப்போ இப்போ நல்லா சமாதி கட்டி நல்லா மக்களுக்காக நல்லாமே பண்ணிக்கிறாங்க. நல்லா பார்க்கறதுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லை. வரவங்க எல்லாருமே ஐயா பார்த்துட்டு எல்லாமே கேப்டன் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. எந்த ப- எந்த குறைபாடும் எல்லாருக்கும் இ- இடைவெல்லாம் பார்க்குறாங்க.
என்ன கேப்டன் இருந்தாருன்னா என்ன, ரொம்ப நல்லா நல்லா நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லா செய்யும்.
புரியல.
இருந்தாலும் இன்னும் தமிழ்நாட்டுக்கு நல்லா அதிகமாக செய்யும். அவர் இல்லாத ஒரு மனக்குறை தான், வேற என்ன.
ஆ,
இது எத்தனை என்ன எத்தனை ஐயா?
இல்ல இல்ல.